எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோம்னா காஷ்மீரி புலாவ் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். வாங்க அதை நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளும் நம்ம எப்படி என்னென்னு பார்த்துக்கலாம். இதில் பாருங்கள், முந்திரி எடுத்திருக்கேன், பாதம் எடுத்திருக்கேன், கிஸ்மிஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு திராட்சை கூட போடலாம், அப்புறம் ஃப்ரூட்டி கூட போடலாம், எல்லாமே போடலாம். அதாவது நட்ஸுங்க வந்து எல்லா வகையிலுமே நம்ம போட்டுக்கலாம். அடுத்து வந்து மெயின் வந்து காஷ்மீரி புலாவுனாலே வந்து குங்குமப்பூ தான். நான் குங்குமப்பூ எடுத்து சூடான பாலில் போட்டு வச்சுருக்கேன். அது நல்லா கலரு இறங்கி நான் நல்லா அடியில் போயிடுச்சு. நிறையா குங்குமப்பூ நல்லா கலரு இறங்கி இருக்குது. இந்த கலரில் தான் இருக்கும் காஷ்மீரி புலாவ். சூப்பராக அருமையாக இருக்கும். கம்பல்சரி வந்து காஷ்மீரி புலாவ்னாலே வந்து குங்குமப்பூ ஆட் பண்ணியே ஆகணும். அப்போ தான் அதுக்கு வந்து காஷ்மீரி புலாவ். அடுத்தது வந்து தாளிப்புக்கு என்னென்ன பொருள்னு பார்த்துடலாம் பாருங்கள். கிராம்பு, ஏலக்காய், பட்டை, பிரிஞ்சி இலை, அன்னாச்சிப்பூ, சோம்பு, சாஜீரா. அவங்க சமையலில் வந்து சோம்புக்கு வந்து ரொம்ப முதலிடம் கொடுப்பாங்க. எல்லாத்துலேயுமே சோம்பு தான், சோம்பு தூளும் சோம்பும் சேர்த்துப்பாங்க. அது மாதிரி இதில் வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம வந்து சேர்க்க மாட்டோம், சேர்க்கவும் கூடாது. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டாலே அது வந்து நெய்ச்சோறு டேஸ்ட்டு போயிடும். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடக்கூடாது, சுக்கு பொடி போடணும். சுக்கு பொடி தான் போடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து பனிக்காலம் ஜாஸ்தி இருக்கிறதுனால அவங்கக்கிட்ட கிடைக்கிற பொருளெல்லாம் அவங்க ட்ரை பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுப்பாங்க. அதுலேயே அவங்க சாப்பிட்டு பழகிட்டனால அவங்க அதை தான் சேர்த்துப்பாங்க. இது பாருங்க, இதில் வந்து சுக்கு பொடி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு அரை ஸ்பூனு. இது வந்து சோம்பு பொடி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு அரை ஸ்பூனு. வாங்க இப்போ நம்ம வந்து தாளிச்சிடலாம். அது தாளிப்புக்கு பாருங்கள், சர்க்கரை வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் ஸ்வீட்னஸாக தான் இருக்கும். இந்த ரைஸு காரமே இருக்காது. ஏன்னா இதில் நம்ம பச்சை மிளகாலாம் போடக்கூடாது. கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். நெய் பாருங்கள், ஒரு 50 கிராம் நெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து ரைஸை வந்து நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம வந்து ரைஸ் வந்து இதில் தான் செய்ய போகிறோம். ரைஸ் வந்து நான் இதில் வந்து ஒரு ஆளாக்கு அரிசி எடுத்திருக்கேன். கரெக்டாக இதில் ஒரு ஆளாக்கு அரிசி எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஆளாக்கு அரிசிக்கு வந்து நீங்கள் வந்து 2 ஆளாக்கு தண்ணி சேர்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏன் 2 ஆளாக்கு பிரியாணி அரிசி தானே 1க்கு 1.5 சேருங்களேன்னு சொல்லுவீங்க. கண்டிப்பாக 1க்கு 1.5 தான் சேர்க்கணும் பிரியாணி அரிசி. இது ஒரு ஆளாக்குங்கிறதுனால அந்த சூடுத்தன்மை கம்மியாகி சோறு வந்து சரியாக வேகாது. நம்ம கூடுதலான அரிசி போடும்போது அந்த நெருப்புத்தன்மையும் சூடுத்தன்மையும் ஜாஸ்தியாகி அந்த சூட்லேயே அது வந்து புழுங்கிடும் ரைஸு. எப்போவுமே இந்த ஒரு உலக்குக்குள்ளார அரிசி போட்டிங்கனால நீங்கள் 1க்கு 2 தண்ணி வைக்க பழகிக்கிங்க. அப்போ தான் சோறு வந்து கரெக்டான பதம் இருக்கும். இப்போ வந்து பேன் வந்து சுற்றுச்சு. இப்போ நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். அடுத்தது தாளிப்புக்கு எடுத்து வச்சுருக்கிற சாஜிரா, சோம்பு, அன்னாச்சிப்பூ, பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதையும் அப்படியே சேர்த்துக்கலாம்.
கருப்பு ஏலக்காய் இருந்தால் கருப்பு ஏலக்காய் சேர்த்துக்குங்க. அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா மல்லி இதெல்லாம் சேர்த்துறாதீங்க. அப்போ நெய் சோறு டேஸ்ட்டில் போயிடும். அடுத்ததாக பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாதம், கிஸ்மிஸ்ஸு, முந்திரி இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த நெய் வாசனையில் அந்த சாஜிரா வாசனை, அந்த சோம்பு வாசனை, அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய், அந்த அன்னாச்சி பூவோட வாசனைலாம் ரொம்ப கமகமன்னு சூப்பராக அரோமா ரொம்ப அழகாக அருமையாக இருக்குது. இந்த திராட்சை வந்து பபுள்ஸ் விட்டுருச்சு இல்லையா, அவ்வளோதான் டைமு. இதுக்கப்புறம் நம்ம வந்து தாளிப்பில் வந்து நம்ம வந்து தண்ணி சேர்த்துடணும். நான் வந்து இதில் 1 எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, இதில் 2 அளவு வந்து நம்ம வந்து தண்ணி சேர்க்கணும். இதுக்கு வந்து நம்ம 1 தண்ணி சேர்த்தாச்சு. இது வந்து அளவு தண்ணியில் தான் சேரும். இந்த பால் கம்பல்சரி பாலும் சேர்க்கணும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பால் நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கங்க. ஆனால் ரொம்ப ஃபுல்லாகவே பாலாக சேர்த்துறாதீங்க. இது வந்து 6 ஆளாக்கு வருது பால். இதோட நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து 2 புலாவுக்கு தனியான தண்ணி நம்ம சேர்த்துட்டு தேவையான தண்ணி நம்ம வந்து சேர்த்துட்டோம். இப்போ இது வந்து நல்லா இவங்க வந்து கொதிச்சு வரணும். நம்ம வந்து ஃபுல்லாக மூடி வைக்கக்கூடாது, ஏன்னா பால் ஊற்றிருக்கிறதுனால பொங்கி வரும். அதனால் கொஞ்சம் நீம்பெல்லாம் நம்ம வைப்போம். மூடியை போட்டு சூடாக கொதிச்சு வரட்டும். நான் ஆலக்கரிசி உலக்கரிசி எடுத்து ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் கிட்ட ஊற வச்சு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு சேர்க்கணும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஒலை நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம தாளிப்பு கொடுத்துருந்தோம் இல்லையா, அது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ரைஸுக்கு தேவையான உப்பு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அரிசி போட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொதிச்சிருச்சா நம்ம வந்து அரிசியை சேர்த்துக்கலாம். பிஸ்மில்லா ரஹ்மான். இப்போ நம்ம ரைஸுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு தான் சேர்த்துருக்குறேன். கரெக்டான உப்பு சேர்த்துக்குங்க. நம்ம வீட்டில் ரைஸ் பண்ணும்போது உப்பு கம்மியாக சாப்பிடும்ல, அப்போ அப்படி போட்டிங்கன்னா ரைஸ் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக வரும். நல்லா கொதி வரட்டும்.
மூட வேண்டாம், நல்லா அப்படியே கொதி வரட்டும். வாங்க, நல்லா சோறு வந்து நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சுக்கு பொடி சேர்க்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுக்கு பொடி வந்து ஒரு அரை ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் வந்து அரை ஸ்பூன் இது வந்து சுக்கு பொடி. அடுத்தது வந்து சோம்பு தூள். அடுத்து வந்து அரை ஸ்பூன் சர்க்கரை. உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்குன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்குங்க. நான் இனிப்பு கம்மியாக சாப்பிட்ற ஆள், அதனால் நான் வந்து கொஞ்சம் அரை ஸ்பூன் டேஸ்ட்டுக்காண்டி போட்டிருக்கேன். அந்த காஷ்மீரி புலாவ் ஒரிஜினல் டேஸ்ட்டு வேணும்னா நீங்கள் சர்க்கரை வந்து போட்டுக்கணும் கொஞ்சமாக லைட்டாக. அதே மாதிரி காஷ்மீரி புலாவோட ஒரிஜினல் கலர் இதுதான். நீங்கள் குங்குமப்பூ கம்மியாக போட்டிங்கன்னா தான் அது கொஞ்சம் வெள்ளையுமாக, கொஞ்சம் வெள்ளையாக ஒரு மாதிரி ரைஸ் இருக்கும். ஒரிஜினல் கலர் இந்த கலர் தான் வரும் காஷ்மீரி புலாவ். கரெக்டான குங்குமப்பூ போட்டால் இந்த கலர் வரும். இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். வாங்க, தண்ணி சுண்டி வந்துருச்சு பாருங்கள். சோறு குழையவே இல்லை, கரெக்டான பதம். நம்ம 1க்கு 2 தண்ணி அளவு வச்சோம் இல்லையா, எவ்வளோ சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். இப்போ தண்ணி வந்து நல்லா தம் போடுற பதம் வந்துருச்சு. இந்த மாதிரி ஐட்டெல்லாம் தம் போடுற பதம். இது வந்து சில்வர் கடாய். இது வந்து நான்ஸ்டிக் தவா கிடையாது, அடிகனமான பாத்திரமும் ரொம்ப அடிகனமான பாத்திரமும் கிடையாது. இது ஓரளவுக்கு அடிகனமான பாத்திரம் தான். ஆனாலும் இது வந்து நம்ம வந்து சில்வர் பாத்திரத்தில் வச்சாலே கொஞ்சம் அடி பிடிச்சிரும். அதனால நான் ஒரு தோசை தவா வச்சுருக்கேன். அதில் வச்சு நம்ம வந்து சிம்மில் போட்டுடலாம். சிம்மில் வந்து ஒரு 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த அடுப்பில் வந்து சிம்மில் போட்டுடலாம். இப்படியே வந்து இதில் வந்து ஒரு 15 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் மேக்னேட் பண்ணுறது போடுறதுக்கு வந்து நம்ம வந்து வெங்காயம் வந்து பொரிச்சு எடுக்கணும். கொஞ்சமாக சும்மா ஒரு வெங்காயம் தான் நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு தான் இந்த அடுப்பை வந்து ஃப்ரீ பண்ணியிருக்கேன். கடாய் வச்சாச்சு. கடாயில் கொஞ்சமாக எண்ணெயே இருக்குது. அதிலே நம்ம வந்து அந்த எண்ணெயை பொரிச்சு எடுத்துடலாம். ஏன்னா அது வந்து நம்ம வந்து மேலே டெக்கரேஷனுக்கு போடுறதுக்கு வந்து கொஞ்சம் பொரிச்ச வெங்காயம், ஒரு கை வெங்காயம் தேவைப்படுது, அதுக்கு பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம தோசை தவாவில் வச்சு ஒரு 2 நிமிஷம் தான் ஆச்சு. நல்லா ஆவி வருது பாருங்கள். இப்போ நான் வந்து சிம் பண்ணிட்டேன். சிம்லேயே வந்து ஒரு 15 நிமிஷம் இருக்கட்டும். நல்லா ஃபுல் சிம் பண்ணிட்டேன் அடுப்பை. இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. வெங்காயம் பொரிக்கிறதுக்கு நம்ம ஒரு வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கிறோம். நல்லா நைஸாக அதை எண்ணெயில் சேர்த்துடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிச்சு எடுக்கணும்.
வாங்க, வெங்காயமும் நல்லா கோல்டன் கலர் வந்துக்கிட்டு இருக்குது. எடுக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. நல்லா கோல்டன் கலர் வந்தோடனே எடுத்துடணும், கருகிடக்கூடாது. கலர் வந்து ரொம்ப முக்கியம் வெங்காயத்துக்கு. காஷ்மீரில் வந்து பனிக்காலம் பாதி நாளுங்கிறனால அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய விளையக்கூடிய அவங்க ஊரில் என்னென்ன விளையுதோ எல்லாத்தையுமே காய வச்சு பூண்டுலேருந்து இஞ்சிலேருந்து வெங்காயத்துலேருந்து எல்லாத்தையுமே காய வச்சு பொரித்து பவுட்ராக்கி வச்சுப்பாங்க. சமையலுக்கு அதை தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால தான் அவங்க சமையல் எல்லாத்துலேயுமே சுக்கு பொடி தான் இருக்கும், இஞ்சி போட மாட்டாங்க. அவ்வளோதான். நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே விட்டோம்னா வந்து கலர் வந்து ரொம்ப டார்க் ஆயிரும், அந்த கோல்டன் கலர் கிடைக்காது. அவ்வளோதான், எடுத்துடலாம். இன்னொரு 5 நிமிஷம் கழித்து நம்ம வந்து தம் உடச்சி பார்த்துடலாம் காஷ்மீரி புலாவை. காஷ்மீரி புலாவ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னா ஒரு 15 நிமிஷம் அப்படியே சிம்மில் இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். சும்மா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நம்ம நெய் போட்டு தான் தாளித்தோம், இருந்தாலுமே அந்த தம்மில் வந்து நெய் இருந்தால் தான் வந்து அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட ரைஸை உடச்சி காட்டுறேன் பாருங்கள். நம்ம வந்து அடுப்பையும் ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிட்டேன். கடைசி வரைக்கும் பாருங்கள், ஒரு ரைஸ் கூட பிடிக்கல பாருங்கள். எவ்வளோ சூப்பராக எவ்வளோ ரைஸ் பாருங்கள், அப்படியே நீள நீளமாக எப்படி நீள நீளமாக இருக்குது பாருங்கள் ரைஸ். பொல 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 பொலன்னு அப்படியே நீள நீளமாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு ரைஸும் அப்படி எவ்வளோ நீள நீளமாக இருக்குது பாருங்கள். அப்படியே காஷ்மீருக்கே போயிட்டு வந்தது மாதிரி இருக்குது அந்த ரைஸை பார்க்கும்போது. சும்மா சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. தண்ணி எவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்துச்சு பார்த்தீங்களா? பிரியாணி அரிசினா கம்மியாக நீங்கள் ஒரு உலக்கு போட்டிங்கன்னா 1க்கு 2 தண்ணி வச்சா தான் பிரியாணியே செஞ்சால் கூட அளவு உங்களுக்கு. நீங்கள் வந்து 1க்கு 1.5 தண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப வெற வெறவாக இருக்கும், சாப்பிட முடியாது, தொண்டையில் அடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து மேக்னேஷன் பண்ணிக்கலாம். பொரிச்ச வெங்காயம், இந்த ரைஸ் வந்து லைட்டாக சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்வீட்னஸாக தான் இருக்கும். நம்ம போட்டிருக்கிற இன்டீரியர்லாம் அந்த மாதிரி பொரிச்ச வெங்காயம்லாம் போடும்போது கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். ஆனால் நல்லா இருக்கும், ஒரு ரிச் லுக்கில் இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரிச் அண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி, நம்ம வெட்டி வச்சுருக்கிற ஆப்பிள், பைனாப்பிள் கம்பல்சரி சேர்க்கணும். நான் இதுக்காக மெனக்கடலை பைனாப்பிள் வாங்கலை.
டூட்டி ஃப்ரூட்டி இருந்தால் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அடுத்ததாக ஒரு கை மாதுளம்பழம். அடுத்து நட்ஸு, பாதாம், கிஸ்மிஸ், முந்திரி எல்லாமே நம்ம தாளிக்கும் போது கொஞ்சம் போட்டிருக்கோம். நான் அதில் கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருந்தேன், அதை தான் நான் வந்து இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக எவ்வளோ டேஸ்டியாக ரிச் அண்ட் லுக்கில் இருக்குன்னு பாருங்கள். காஷ்மீரி புலாவ் ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக டேஸ்டியாக வந்து அமைஞ்சிருக்கு. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு பார்ட்டி, ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காங்க, ஒரு பொண்ணு மாப்பிள்ளை விருந்துனா கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. டிஃப்ரெண்ட்டாக எப்போவுமே நம்ம நெய்ச்சோறு செய்கிறது தானே, இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.